கதை மறைக்கப்பட்ட புதையல். விஜயநகர ராஜ்ஜியத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ராமு தனது வயலை உழுது கொண்டிருந்தபோது, தங்கம் மற்றும் நகைகள் நிரப்பப்பட்ட புதைக்கப்பட்ட புதையல் பெட்டியில் விழுந்தார். மகிழ்ச்சியிலும் பயத்திலும் மூழ்கிய அவர், ராஜாவுக்குத் தெரிந்தால் புதையலை எடுத்துவிடுவார் என்று கவலைப்பட்டார். ஒரு தீர்வுக்காக விரக்தியடைந்த ராமு, மன்னன் கிருஷ்ணதேவராயரின் புத்திசாலி மற்றும் நகைச்சுவையான ஆலோசகரான தெனாலி ராமனிடம் சென்றார். ராமுவின் இக்கட்டான நிலையை கேட்ட தெனாலிராமன் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தான். தெனாலி ராமுவுக்கு புதையல் கிடைத்த இடத்தில் ஒரு மாமரத்தை நடும்படி அறிவுறுத்தினார். அந்த மரத்திற்கு தெய்வீக சக்தி இருப்பதாகவும், தகுதியானவர்களுக்கு செல்வத்தை வழங்க முடியும் என்றும் ஒரு வதந்தியை பரப்ப ராமுவிடம் கூறினார். திட்டப்படி ராமு வதந்தியை பரப்பினார். விரைவில் மாயாஜால மரத்தின் கதை ராஜாவின் காதுகளுக்கு எட்டியது. வியந்த மன்னர் கிருஷ்ணதேவராயர், ராமுவின் வயலுக்குச் செல்ல முடிவு செய்தார். வந்ததும் செழிப்பான மாமரத்தை பார்த்து, ராமுவிடம் அதன் சக்திகளைப் பற்றி கேட்டார். தனது கடின உழைப்பு மற்றும் நேர்மையின் காரணமாக அந்த மரம் தனக்கு புதையலை வழங்கியதாக ராமு விளக்கினார். கதை மற்றும் மரத்தின் வெளிப்படையான தெய்வீக தன்மையால் ஈர்க்கப்பட்ட ராஜா, ராமு தனது நல்லொழுக்கத்திற்கும் மந்திர மரத்தின் ஆசீர்வாதத்திற்கும் வெகுமதியாக புதையலை வைத்திருக்க வேண்டும் என்று அறிவித்தார். அரசனும் அந்த மரத்தை பாதுகாத்து அரசாட்சியில் உள்ள அனைவராலும் போற்றப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டான். ராமு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தெனாலி ராமனின் புத்திசாலித்தனமான திட்டத்திற்கு நன்றி கூறினார். தெனாலியின் புத்திசாலித்தனத்திற்கு நன்றி, ராமு புதையலை பாதுகாத்து வளமான வாழ்க்கை வாழ்ந்தார். தனது செல்வத்தை பகிர்ந்து கொண்டார். தனது கிராமத்தில் மற்றவர்களுக்கு உதவினார்.
தெனாலிராமன் மற்றும் மறைந்திருக்கும் புதையல் பற்றிய இந்த அற்புதமான கதையை கேட்டதற்கு நன்றி. நீங்கள் ரசித்திருந்தால் இந்த வீடியோவை தம்ஸ் அப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் அற்புதமான கதைகளுக்கு எங்கள் சேனலுக்கு Subscribe செய்யுங்கள். எங்களின் சமீபத்திய பதிவேற்றங்கள் பற்றிய அறிவிப்பை பெற பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.